Hi viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்றைக்கான டாபிக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் நினச்சிட்ருக்க ஒரு பர்சன் உங்களை அகைன் நினைக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் டெய்லியும் அவங்க நினச்சிட்ருக்கீங்க, பட் அவங்க உங்களை உங்களை பற்றி நினைக்கிறாங்களா? universe வந்து இன்கேஸ் அவங்க நினச்சிருந்தாங்க அப்படின்னா எந்த மாதிரி சிக்னல்ஸ் அப்படி இந்த மாதிரி சிக்னல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும். உங்களோட க்ரஷ் நினச்சிருந்தாங்கன்னா ஃபஸ்ட் வந்து என்னென்னா டெலிபதிக் எனர்ஜி. சடனாக உங்கள் தாட் உங்களுக்கு வருதா? என்றைக்குமே உங்களுக்கு வராது, பட் சடனாக வருது. இல்லை சம்டைம் நீங்கள் ஏதாச்சும் ஒர்க் பார்த்துட்ருப்பீங்க, அந்த டைமில் திடீர்னு சடனாக அவங்களோட ஃபேஸு, அவங்களோட ஸ்மைல், இல்லைனா அவங்களோட நேமு, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு சடனாக உங்கள் மைண்ட்குள்ளே வருதா? இது வந்து ஒரு கோ இன்சிடென்ஸ் கிடையாது. இது வந்து என்னென்னா ஒரு டெலிபதிக் புல்லுன்னு சொல்லுவாங்க. universe வந்து உங்களுக்கு அந்த சைன் சிக்னல்ஸ் வந்து கொடுக்கும் அவங்க நினைக்கும் போது. சம்டைம்ஸ் அவங்களுக்கு வந்து சாங்ஸ் அண்ட் மெசேஜஸ், ரேண்டமாக ஒரு லவ் சாங்ஸ் வருது, அந்த லிரிக்ஸு பர்ஃபெக்டாக உங்களோட சுச்சுவேஷனுக்கு அண்ட் உங்களோட ஃபீலிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இல்லை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இல்லைனா ரீல்ஸ் பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா இது எல்லாமே எதை பாயிண்ட் பண்ணுது அப்படின்னா உங்களோட க்ரஷ்ஷை. universe பிளேலிஸ்ட்டு உங்களுக்காக ஒர்க் ஆகுது. மூணாவது என்னென்னா ட்ரீம் கனெக்ஷன்ஸ். உங்களுக்கு ட்ரீமில் அந்த சிக்னல்ஸ் எல்லாமே உங்களுக்கு என்ன பண்ணுன்னா இண்டிகேட் பண்ணும், ட்ரீமில் வந்து இண்டிகேட் பண்ணும். அண்ட் எஸ்பெஷலி வந்து நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எமோஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த பர்சன் அவங்களாம் நினைக்கிறாங்க. நாலாவது பார்த்திங்கன்னா என்னென்னா ஏஞ்சல் நம்பர். நீங்கள் வந்து அந்த பர்சனை நீங்கள் நினச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு eleven eleven triple two R triple five இந்த மாதிரிலாம் நீங்கள் அந்த பர்சன் ரொம்ப திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்க்குறீங்களா? எஸ், அவங்களும் உங்களை பற்றி நினச்சிட்ருக்காங்க. அந்த பர்சன் உங்களை பற்றி ஸ்ட்ராங்காக நினச்சிட்ருக்காங்க. ஃபோர்த் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ஃபிசிக்கல் ரியாக்ஷன்ஸ். சடனாக உங்களோட ஹார்ட்டோட பீட் ரைஸ் ஆகுறது, கூஸ் பம்ப்ஸ் அப்படின்னா பட்டர்ஃப்ளை இன் ஸ்டொமக்ஸ். ஈவன் அந்த பர்சன் வந்து உங்களோட சுற்றி இல்லை இருந்தாலும் உங்களுக்கு டக்குன்னு இந்த எனர்ஜிலாம் வந்து ரியாக்ட் ஆகுது அப்படின்னா அந்த பர்சன் உங்களை பற்றி நல்லா ஸ்ட்ராங்காக நினச்சிருக்காங்க. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எனர்ஜெட்டிக்லி உங்களோட எல்லாமே உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகுது. சோல் டு சோல் வைப்ரேஷன் வந்து ரொம்ப ரியலாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி சிக்னல்ஸ்லாம் உங்களுக்கு வரும்.
நீங்கள் இந்த சயின்ஸில் என்ன பண்ணணும்? ட்ரஸ்ட் பண்ணணும். யூனிவர்ஸோட சிக்னல் சப்டலாகவும் இருக்கும் அண்ட் பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இக்னோர் நீங்கள் பண்ணாதீங்க. இது போல் நீங்கள் ஃபீல் பண்ணும்போது இதை ட்ரஸ்ட் பண்ணுங்கள். universe வந்து உங்களை பொய் சொல்லவே சொல்லாது. அண்ட் இது வந்து ஒரு டீப்பான ஒரு சோல் கனெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த சிக்னல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிசீவ் ஆகும். So does your crush think about you? If you saw two or more signals, high chance to they do. Okay, இந்த சிக்னல்ஸ் நீங்கள் இந்த signs நம்புறீங்களா? நம்பணும். ஏன்னா இது வந்து ஒரு சோல் சோல் கனெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி சிக்னல்ஸ்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். And don't forget to like, subscribe and share this video with your bestie who need this message right now. Manifest love, trust the universe, let the magic happen. Thank you viewers. Thank.